ariyalur மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பாக சின்ன பட்டாக்காடு கிராம மக்கள் முற்றுகையிட்டு போராட்டம். ariyalur மாவட்டம் சின்ன பட்டாக்காடு பழைய காலனி முதல் புதிய காலனி வரை ஐநூறுக்கும் மேற்பட்ட மக்கள் வசித்து வருகிறார்கள். இவர்களுக்கு இது நாள் வரை பாதை வசதி இல்லை. இது தொடர்பாக பலமுறை கோரிக்கை வைத்தும் எவ்விதமான நடவடிக்கையும் எடுக்கவில்லை என கூறி பொதுமக்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். இதனால் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் ஏராளமான காவல்துறையினர் குவிக்கப்பட்டுள்ளனர். ariyalur மாவட்டம் தலைமை செய்தியாளர் S P Raja, Tamilnadu today.
கன்னியாகுமரிக்கு வந்தீங்களா? எங்க போகணும்னு தெரியலையா? கவலை வேண்டாம், ஒரே ஒரு கால் போதும். உங்களை பாதுகாப்பாக சுற்றி காட்டும் எஸ்ஆர் கேப்ஸ் டூர் பேக்கேஜ்கள் கிடைக்கும். பாதுகாப்பான பயணம், இருபத்தி நான்கு மணி நேர சேவை. இப்பவே புக் பண்ணுங்க. SR gap Kanyakumari.